This video sponsored by Buymote E-Shopping app. இது ஒரு Online Shopping app. இதில் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கம்மியான விலையிலையும் தரமான பொருளாகவும் நம்ம வாங்கிக்கலாம். இது மற்ற ஷாப்பிங் ஆப்போட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து தள்ளுபடி நல்லா கொடுக்குறாங்க. இதில் வந்து கிராசரிஸ் மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஓரல் ஐட்டம், அதே மாதிரி நம்ம துணிக்கு தேவையான பவுட்ரு, லிக்யூட்ஸு அண்ட் நம்ம பெட்ஸுக்கு தேவையான ச ஃபுட்டு எல்லாமே நம்ம இதிலே வாங்கிக்கலாம். அப் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஒன்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டா போதும், நம்ம வீட்டுக்கே அனுப்பி வச்சுருவாங்க. சேஃப் அண்ட் செக்யூராக அனுப்புவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் கஸ்டமர் சர்வீஸும் இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம அவங்கள வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்கிக்கோங்க. Thank you friends, bye.
Hi friends, welcome to உணவே மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இன்றைய காலகட்டத்தில் ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றாக இருப்பது தான் முடி பிரச்சனை. இதை வந்து சரி செய்கிறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறோம். ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அதனால் வருது. அது இல்லாமல் இயற்கையான முறையில் ஒரு ஐந்து பானங்களை வச்சு நம்ம முடியை எப்படி பாதுகாப்பாக வளர்க்கலாங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முடி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு பானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கற்றாழை சாறு. கற்றாழை வந்து இப்போ எல்லா வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஏன்னா அது ஈஸியாக வளரக்கூடிய தாவரம் தான். அதில் ஒரு சின்ன வேர் இருந்தாலே போதும், அடுத்தடுத்து ஒன்று வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முடி பிரச்சனையை சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கற்றாழையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். கற்றாழையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால இவை முடிக்கு வந்து ஊட்டமளித்து முடி வளர்ச்சியை ரெ இருமடங்காக்குது. அதோட கற்றாழையில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பொடுகு, அரிப்பு மற்றும் தலைமுடியில் ஏற்படக்கூடிய எரிச்சலை குறைச்சி நம்மளோட வேர்க்கால்களை வலுப்படுத்துது. அதனால தான் கற்றாழை வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. காலையில் எந்திரிச்சதும் அரை கப்பு கற்றாழை சாறு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து முடியை வந்து பொலிவாகவும் ஆக்குது, வளர்ச்சியையும் அதிகரிக்குது. கற்றாழை சாறு தலைக்கு தேய்க்கிறது மட்டும் இல்லாமல் அதை ஒரு கு பானமாகவும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால முடி பிரச்சனை, அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனையை சரி செய்யக்கூடிய தன்மை கற்றாழைக்கு இருக்குது. ரெண்டாவது பானமாக கேரட், கேரட் ஜூஸு. இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைந்த கேரட் சாறை வந்து உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை வந்து ஊக்குவிக்குது.
முடி வளர்ச்சியை அதிகரிக்குது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் முடி சேதத்தை, முடியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து தடுத்து முடியை வந்து பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் கொடுக்குது. மேலும் கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம முகம் கூட பளபளப்பாகவும் நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்குது. கரெக்ட். மூணாவதாக நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கும்போது முடி வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த ஜூஸை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால கொலாஜன் உற்பத்தி அதிகரிப்பதோடு நெல்லிக்காய் சாறில் உள்ள நச்சுத்தன்மை வந்து அசுத்தங்களையும் உடம்புல இருந்து வெளியேற்றுது. இது மட்டும் இல்லாமல் பொடுகு, அரிப்பு போன்ற முடி பிரச்சனைகளை வந்து நீக்குது. நாலாவது பார்க்கக்கூடிய பானம் இஞ்சி நீர். இஞ்சி நீர் வந்து விரைவான முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. இஞ்சியில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் சுழற்சி பூஸ்டர்கள் வந்து உச்சந்தலையின் செயல்பாட்டை தூண்டி வேர்க்கால்களை வந்து வலுப்படுத்தி புதிய முடி வளர்ச்சியையும் ஊக்குவிக்குது. காலையில் வெறும் வயிற்றுல இஞ்சி நீரை குடிப்பதால் முடியின் அமைப்பும் பளபளப்பு மற்றும் நீளமாக வளர உதவுது. முடி ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. ஒரு கப் தண்ணீரில் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து நாலு முதல் ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வச்சு ஆறிய பிறகு வடிகட்டி குடித்தோம்னா உடம்புல இருக்க கழிவுகளும் வெளியேறும். உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேறினாலே நம்மளோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம உணரலாம். அஞ்சாவதாக பார்க்க போகிறது சோம்பு தண்ணீர். சோம்பு தண்ணீரில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இந்த மூணுமே முடி வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு முடி உதிர்வையும் குறைச்சி மயிர்கால்களை பலப்படுத்தி முடி வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு உச்சந்தலையில் ஆரோக்கியத்தையும் பேணி கூந்தலுக்கு பொலிவையும் கொடுக்குது. சோம்பை வந்து இரவில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல இதை குடித்தோம்னா முடிக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது.